கணபதியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் கஜமுகாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
லம்போதராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மூஷிகவாகனாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஏகதந்தனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
Shivan மைந்தனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சக்தி புதல்வனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சக்தி புதல்வனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சுப்பிரமணிய சகோதரனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
விக்னநாசாய நமகவும்.
ஓம் நம சிவாய
விக்னநாசாய விக்னநாசாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். விக்னேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். ஓம் விக்னநாசாய நமகவும். நம சிவாய நமகவும். ஓம் விக்னேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சர்வ தீர்க்கும் விநாயகனே நமகவும். நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். நம சிவாய நமகவும். ஓம் விக்னேஸ்வராய ஸ்வாஹ. சிவாய ஸ்வாஹ. ஓம் கணபதியே ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் விக்னேஸ்வராய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய.
ஓம் விக்னேஸ்வராய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
ஓம் விக்னேஸ்வராய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
ஓம் கணபதியே ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
ஓம் கணபதியே ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
ஓம் கணபதியே ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
ஓம் அப்படியெல்லாம் போட வச்சுக்கோங்க. மாற்றுங்க. சூர்யாய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
சந்திராய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
அங்காரகாய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
புதாய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
பிரகஸ்பதியே ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
சுக்ராய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
சனீஸ்வராய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
ராகுவே ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
கேதுவே ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
சர்வநவக்கிரகதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய ஸ்வாஹ.
ஓம் நம சிவாய ஸ்வாஹ.
குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் வைகாசி மாத அமாவாசை தின சிவசங்கல்பம், அமாவாச பூஜா சங்கல்பம், சர்வ குல குலதெய்வங்களின் பூஜா சங்கல்பம், சர்வ குல குல பித்ருகளின் பூஜா சங்கல்பம், வைகாசி மாத அமாவாச சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கஷ்ட நஷ்டம் தீர, தரித்திரம் தீர, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, விவாக தோஷம் தீர, மாங்கல்ய தோஷம் தீர, மறுமாங்கல்ய தோஷம் தீர, நாகதோஷம் தீர, ஜாதகத்தில் இருக்கும் சர்வதோஷங்கள் நீங்கி விவாக பாக்கியம் சித்தித்திட, விவாக பலம் சித்தித்திட, சந்தான பலம் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்ற வீடுகள் கட்டி முடித்திட, அரசாங்க வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, தனியார் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட, நித்தியம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் சித்தித்திட, கடன் வாங்காதிருக்க, வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறிட, புதிய தொழில் தொடங்கிட, இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, கணவன் மனை உறவு பலப்பட, சுகப்பட, சண்டை சச்சரவுகள் நீங்கிட, தாயாதிகளின் பிரச்சனைகள் நீங்கிட, சகல காரியங்கள் வசீகரணிக்க, இஷ்ட காரியங்கள் வசீகரணிக்க, குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்திபலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட. பிரம்மகாலம் என்பது 3லிருந்து 6 குறிக்கும். பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர சரஸ்வதி கடாட்சம் சித்தித்திட, சரஸ்வதி பாக்கியம் சித்தித்திட, மும்மூர்த்திகளின் கடாட்சம் சித்தித்திட, முத்தேவியர்களின் கடாட்சம் சித்தித்திட, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன் சித்தித்திட, குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன் சித்தித்திட, 12 ராசிலிங்கங்களை பூஜித்த பலன் சித்தித்திட, 8 திசைலிங்கங்களை பூஜித்த பலன் சித்தித்திட, உங்கள் குல குலதெய்வங்களை பூஜித்த பலன் சித்தித்திட, உங்கள் குல குலபித்ருகளை பூஜித்த பலன் சித்தித்திட, சர்வ குல குலதெய்வங்களை பூஜித்த பலன் சித்தித்திட, சர்வ குல குலபித்ருகளை பூஜித்த பலன் சித்தித்திட, இன்றைய தினம் இறைவா உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை சம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. சர்வ நோய்கள் தீர, வாததோஷம் தீர, பித்ததோஷம் தீர, கபதோஷம் தீர, வாதத்தில் பித்ததோஷம் தீர, வாதத்தில் கபதோஷம் தீர, பித்ததோஷம் தீர, பித்தத்தில் வாததோஷம் தீர, பித்தத்தில் கபதோஷம் தீர, கபதோஷம் தீர, கபத்தில் வாததோஷம் தீர, கபத்தில் பித்ததோஷம் தீர, அங்காங்க சர்வதோஷங்கள் தீர, அங்காங்க சர்வ நோய்கள் தீர, சகல நோய்கள் தீர, உலக மக்கள் எல்லாம் தொற்று நோய் தொல்லைகளிலிருந்து விடுபட, மருந்தே இல்லாத தொற்று நோய்க்கெல்லாம் நீயே மருந்தாக வந்துட்டு மருந்தாக வருவாய் இறைவா. விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய நிலங்கள் செழிப்புற்று வளர, ஏர்முனைகள் எல்லாம் சீர்பெற, நிலத்தடி நீர் உயர, ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட, குடிநீர் கிணறுகள் நிரம்பிட, பாசன கிணறுகள் நிரம்பிட வற்றாத மழை தந்து அருள்வாய் இறைவா. விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்திட, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெருக, விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய மக்கள் விவசாயம் பயில, உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்திட, சக குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிட்சானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாம் சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் வைகாசி மாத அமாவாச தின இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா பூர்ணாகுதி உலக மக்களுக்காக சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்திட உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்டவரங்களை சம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம கோயிலால் போயிடு. யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். நாகாரலிங்கமே நமகவும். தொலா நாகாரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மாகாரலிங்கமே நமகவும். நம சிவாய நமகவும். சீகாரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வாகாரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். யாகாரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திர விதையே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மண்ணின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஆகாயத்தின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நீரின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நெருப்பின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். காற்றின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஐம்பெரும் பூதங்களின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சாகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் வைகாசி மாத அமாவாசை தின இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் சித்தருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. ஆதிசங்கராய நமக, மூலசங்கராய நமக, குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகே. ஓம் நம சிவாய நமகே. உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்திட வைகாசி மாத அமாவாசை தின இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி மகா யாக பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாய் இறைவா.